ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பெங்களூருவில் திடக்கழிவு மேலாண்மை சேவைகளுக்கு மக்கள் பணம் செலுத்த வேண்டும் என்ற சித்தராமையா அரசின் உத்தரவு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடகாவில் சித்தராமையா தலைமையில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு நந்தினி பாலின் விலை மட்டும் ஒன்பது ரூபாய் அதிகப்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் மெட்ரோ ரயில் கட்டணத்தை ஐம்பது சதவீதத்திலிருந்து தொண்ணூறு சதவீதம் வரை அதிகப்படுத்தியுள்ள நிலையில் பிஎம்டிசி பேருந்துகளின் கட்டணங்களை பதினைந்து சதவீதம் வரை அதிகப்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் அரசின் பல்வேறு இலவச தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் கடுமையான நிதி நெருக்கடியில் கர்நாடக அரசு தத்தளித்து வருகிறது. தற்போது குப்பைக்கும் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தி வெளியிட்டுள்ள பிபிஎம்பி, சொத்து வரியுடன் சேர்த்து திடக்கழிவு மேலாண்மை சேவைகளுக்கான வரியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து செலுத்த வேண்டும். கட்டிடத்தின் அளவை பொறுத்து ஆறு விதமாக திடக்கழிவு மேலாண்மை சேவைகளுக்கான வரி வசூலிக்கப்பட்டுள்ளது. அறுநூறு முதல் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரையிலான கட்டிடங்களுக்கு ஆண்டுக்கு அறுநூறு ரூபாய், ஆயிரம் முதல் இரண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரையிலான கட்டிடங்களுக்கு ஆண்டுதோறும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய், இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரையிலான கட்டிடங்களுக்கு ஆண்டுதோறும் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய், மூவாயிரம் முதல் நான்காயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரையிலான கட்டிடங்களுக்கு ஆண்டுதோறும் இரண்டாயிரத்தி நானூறு ரூபாய் மற்றும் நான்காயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேல் உள்ள கட்டிடங்களுக்கு ஆண்டுதோறும் நான்காயிரத்தி எண்ணூறு ரூபாய் என கட்டணமாக வசூலிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. இது குறித்து பேசியுள்ள பாஜக செய்தி தொடர்பாளர் ஷெஷாத் பூனாவாலா, ஹிமாச்சல பிரதேசத்தில் கழிப்பறைக்கு வரி விதித்த பிறகு காங்கிரஸ் பெங்களூருவில் குப்பைக்கு வரி விதித்துள்ளது. இதுதான் ராகுல் காந்தி கூறிய கட்டாகட் மாடல் என்று விமர்சித்துள்ளார்.